Welcome to TVK world. இது அணில்கள் வாழும் உலகு. இந்த உலகத்துல எப்படி அணில்கள் வந்து தற்கூரித்தனமாக வாழுதுன்றத நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இந்த உலகத்துல பல விசித்திரமான மனிதர்கள் வந்து வாழ்றாங்க. அதே போல பார்த்தோம்னா மிருகங்களும் வாழும். ஆனா விசித்திரமான ஒரு உயிரினம் வந்து வாழுது. அது வேற யாருமே இல்லைங்க, நம்ம அணில்கள், அணில் குஞ்சுகள் சொல்லுவாங்க. இந்த அணில் குஞ்சுகள் பேசிக்காக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அதாவது ஒரு அணில் இருந்துச்சுன்னா வந்து சும்மா போயிடும். அதாவது 10-20 அணில் இருந்துச்சுன்னா நல்லா கொந்தி கொந்தி அப்படி கிச்சு கிச்சுன்னு கத்தி அப்படியே என்ன பண்ணணும்னா கும்பல் சேர்ந்து கடிக்கும். இப்போ நம்ம என்ன சொன்னாலும் அது கேட்காது. ஸோ வந்து என்ன பண்ணால் அது மொத்தமாக கூடி வந்து அது ஒரு மாதிரி பண்ண நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மனிதர்களுக்குள்ளேயே வந்து ஒரு அணில் வாழுதுன்றது வந்து யாராச்சும் நம்ப முடியுதா? கண்டிப்பாக நாங்கள் நம்பி தான் ஆகணும். இந்த நிகழ்வை நீங்கள் பாருங்க. ஒரு தலைவரை வரவேற்க வந்து எப்படி வந்து கொண்டாடுவாங்கன்றதை நீங்க பார்த்துருப்பீங்க. இது எல்லா கட்சியிலும் ஒரு நடக்கிற ஒண்ணுதான். ஆனா இந்த கட்சியில மட்டும் வந்து ஒரு மாறுபட்டு நடக்குதுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அவர் vijay அவர்கள் வந்த உடனே பார்த்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னா அப்படியே ஒரு கூட்டம் அப்படியே குமிஞ்சி அப்படியே அவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இப்போ ஒரு நார்மல் மனிதனா இருந்தாலும் வச்சுங்களேன், வந்துட்டார், ஏப்பா கத்தாதீங்கப்பா, ஏ ஓரம் இல்லைப்பா, தலைவர் நூறுப்பா, இப்படிதான் பண்ணுவாங்க. ஆனா அப்படி கிடையாது. என்ன பண்ணுவாங்க, அப்படியே பாயிரானுங்க. அவங்களுக்கு என்ன ஒரு சுயநினைவிலே கிடையாது. ஏன்னா அந்த தேட்டர்ல படம் பார்த்து பார்த்து என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நேரில் பார்க்கும்போது வந்து அவங்களால வந்து அந்த எப்படி சொல்றது, அதுக்குள்ள வந்து ஒரிஜினல் அணில் உள்ள பூந்தது. பூந்தோடனே என்ன ஆகுதுன்னா மனுஷன் வெளியே போயிடுறான், அணில் உள்ள வந்து என்ன ஆகுதுன்னா இப்படி பறக்க ஆரம்பிக்கிறான். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வீடியோ நீங்க பாருங்க. இதுல நீங்க பார்க்கலாம் ஒரு விசித்திரமான ஒரு விஷயம் நடக்கும். ஏன்னு பாத்தீங்கன்னா திடீர்னு பாக்குற ஒரு மரத்துல இருந்து பாஞ்சு வரான். ஏன்னா அது மரத்துல இப்படி ஏறிதான் வரதை பாத்துருங்க, எங்க இருந்து வரான்னு தெரியல. எல்லாருக்கும் வந்து ஒரு மாதிரி கேமராக்காரனே பயந்துட்டாங்க. இது நீ பார்த்திருப்பீங்க, நானும் பாக்குறேன், ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி பாக்குறேன், எங்க இருந்து வரான்னு பாக்குறேன், டக்குன்னு மரத்துல இருந்து அப்படி பாயிறான். அவன் பாருங்க, அவனுக்குள்ள ஒரு எவ்வளவு ஒரு திறமை இருக்குன்னு சொல்லிட்டு. இது காரணம் வேற யாருமே இல்லைங்க, அவன் மனசுல இருக்கிற அந்த அணில் தான். ஏன்னா இது ஒரு மனுஷனால பண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா டக்கு வரானா, அதாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து இந்த ஹாலோ மேன் படம் பார்த்துருப்பீங்க தெரியுமா? ஹாலோ மேன் அந்த மாதிரி தான் கேரக்டர் தான் எல்லாருமே இருக்கிறானுங்க. ஆக்சுவலா பார்த்தோன்னா இந்த ஒரு சம்பவத்துல எல்லாருமே வராங்க, சரி கூட வராங்க, அதாவது பைக் ரேலி மாரி வராங்க. ஸோ பைக் ரேலி மாரி வந்தா நம்ம என்ன பண்ணணும்? ஹெல்மெட் போடணும், கரெக்டுங்களா? ஆனா ஹெல்மெட் இங்க யாருமே போடல. இவர் வந்து ஜாலியா கை காட்டுன்னு வராரு, இவனுங்க அப்படியே வரானுங்க. இது ஒண்ணுமே புரியல அங்க என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ கூட்டம் கூடி என்ன பண்றாங்க, டிராஃபிக் ஜாம் ஏற்படுத்துறானுங்க, பப்ளிக் டிஸ்டர்ப் பண்றானுங்க. சரி, அந்த இடத்துல திடீர்னு ஒரு ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னா என்ன ஆகும்? இப்போ என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நம்ம கூட்டம் வரல வரலன்னு சொன்னீங்க, பாத்தியா கூட்டத்தை? கூட்டம் வந்து எல்லாருக்கும் தான் வரும். என்ன காமெடி பண்றீங்களா? த்ரிஷாக்கு வராத கூட்டமா? நயன்தாராக்கு வராத கூட்டமா? கீர்த்தி சுரேஷ்க்கு வராத கூட்டமா? ஏங்க நடிகரை பாக்குறதுக்கு கூட்டம் வரதான் செய்யும். இது வந்து நடந்தது வந்து ரோட் ஷோ கிடையாது, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ. தேட்டர்ல வந்து பண்ணுவாங்க போது அந்த அராஜகம் தான் பண்றானுங்க. ஒருத்தன் பாருங்க, அந்த காரை திறந்து இந்த ரெண்டு காரை திறந்து ரெண்டா பக்கமும் வந்து இந்த பக்கம் ஒரு தலை, அந்த பக்கம் ஒரு தலை. என்னடா என்ன சர்க்கஸா காட்டுறீங்க? இப்போ ஜம்போ சர்க்கஸ்ல போய் சர்க்கஸ் காட்டுங்கன்னா ரோட்ல சர்க்கஸ் காட்டுங்கிறீங்க. இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்த அணில்கள். இதை வந்து யாருன்னா தட்டி கேட்பாங்களான்னு பார்த்தா யாருமே கேட்க மாட்டாங்க. ஏன் தட்டி கேட்க மாட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் மூளை கிடையாது, அறிவு கிடையாது. ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி தான் வந்து vijay அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, டீசென்சி டிக்னிஃபைடுன்ற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பா உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. ஆனா பாத்தீங்கன்னா இங்க யாருமே வந்து டீசென்சி டிக்னிஃபைடு நடந்துக்க மாட்டாங்க. அது ஏன்னு கேட்டீங்கன்னா நான் சொல்றேன், ஏன்னா அவங்களுக்கு கேள்வியே தெரியாது. அப்ப எப்படி நான் பதில் சொல்ல முடியும்? இது என்ன சொல்ல வரேன்னா, டீசென்சினா என்னன்னு தெரியாது, டிக்னிஃபைனா என்னன்னு தெரியாது. இதை வந்து vijay அவர்கள் வந்து விளக்கி சொல்லணும். தம்பி இப்படி இப்படிலாம் இருக்கணும்ப்பா, இந்த விஷயத்துல இப்படி இருக்கணும், அசிங்கமா பிஹேவ் பண்ணக்கூடாதுன்றது ஒண்ணு இருக்கும். சமூக வலைத்தளத்திலும் சரி இங்கேயும் சரி இதே மாதிரி தான் பிஹேவ் பண்றாங்க. வந்திருக்கிற ஒரு மனிதன், மனுஷன் தான் வந்திருக்காரு. அப்ப நீங்க எப்படி பிஹேவ் பண்ணணுமோ அந்த மாதிரி பிஹேவ் பண்ணணும். ஒரு தலைவருக்கு எந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு கொடுக்கணும். நீங்க பாட்டு டக்குன்னு மேல இருந்து ஸ்பைடர் மேன் மாதிரி தாவுறது, குரங்கு மாதிரி எகிரி எகிரி குதிக்கிறது, இல்ல புரியலையே. அவரு பாருங்க டக்குன்னு உள்ள போயிட்டாப்புல, வெளியே தலை வந்து டக்குன்னு உள்ள போயிட்டு பவுன்சருங்களை கூப்பிட்டு அங்கேருந்து ஒருத்தர் கீழே தள்ளி விடுறாங்க. இது என்னடா அது? மனுஷங்க தானே நீங்க, ஒரு மனிதர் தானே. மனிதர் வந்து என்ன பண்ணணும் சொல்லிட்டு கேட்டு வராருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்குள்ள ஒரு விஷயம் இருக்கும். அது வந்து மிருகங்களுக்கு இல்லாதது. ஏம்பா ஒரு வராருன்னா நம்ம நவுந்து நிக்கிறோம்ப்பா, அப்பதான் நம்ம கரெக்டா இருக்கும், கூட்டம் வரக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். கூட்டம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு வழி விட்டு போனோம். ஆனா மிருகங்க மாதிரி வந்து இந்த மாதிரி வந்து தாவி இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் தாவி இருந்தீங்களா என்னத்த சொல்லுவாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அது இது நடக்க போற மீட்டிங் பார்த்தீங்கன்னா பூத் கமிட்டி மீட்டிங். இதுதான் முக்கியமான விஷயத்தை வந்து நீங்க உன்னிப்பா கவனிக்கணும். இந்த பூத் கமிட்டி மீட்டிங்ல இவங்க என்ன பண்றாங்க, எங்களை யாருமே இந்த அளவுக்கு நடத்துனது இல்லை. வெறும் திமுக அதிமுக மட்டும்தான் அந்த கமிட்டி மீட்டிங்லாம் இருக்குது. அவங்களுக்கு மட்டும் தான் வந்து பூத் ஏஜென்ட்ஸ்லாம் இருக்கிறாங்க. பட் ஆனா வந்து எங்களுக்கு இல்லை, எங்களுக்கு இல்லையா, நாங்க தான் இப்போ 3வது கட்சி அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றா, இவங்களே அவங்கள சொல்லிக்கிறாங்க. அதாவது lottery ticket owner Aadhav Arjuna வந்து சொல்றாரு. ஆதவ் அர்ஜுனா அவர்களே, நீங்க வந்து பூத் கமிட்டி மீட்டிங்ல வந்து இப்போ சேர்த்துருக்கிற ஆள்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா ஓட்டர் ஐடி இல்லாதவங்க. ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பூத் கமிட்டி என்பது கேட்டுக்கோங்க, உங்களுக்கு தான் சொல்றேன். பூத் கமிட்டினா என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது பூத்னா அந்த ஏரியால அந்த ஒரு பகுதியில இருக்கக்கூடியவரா இருக்கணும், அவருக்கு ஓட்டர் ஐடி இருக்கணும். என்னது ஓட்டர் ஐடி மஸ்ட். அவரு தான் வந்து நீங்க வந்து இடத்துல வந்து பூத் ஏஜென்டா போட முடியும்.
நீங்க பாட்டு இஷ்டத்துக்குள்ள வந்து 10th 11th 12th முடிச்சவங்களுக்கெல்லாம் வந்து நீங்க போட்டிருந்தா எப்படிங்க அது? அங்க வந்திருந்தவங்கலாம் பார்த்தோன்னா ஸ்கூல் லீவ் விட்டு வந்துக்கிறாங்க. இன்னும் ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணிருக்க மாட்டாங்க. அப்ளை பண்ணிருப்பாங்க, பட் ஆனால் ஓட்டர் ஐடி இன்னும் வந்திருக்காது. ஓட்டர் ஐடி இல்லாதவங்களை வச்சுதான் வந்து இவங்க பூத் கமிட்டி நடத்துறாங்க. இதை வந்து ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். பூத் கமிட்டினா என்ன, யார் யாரெல்லாம் நியமனம் பண்ணலாம் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும்.
பூத் கமிட்டி என்றால் என்ன கொஞ்சம் சொல்லுங்க கேப்போம்.
தளபதி வரவேற்க புது படம் பாக்குற மாதிரி இருக்கு எங்களுக்கு. தளபதி வர்றது நாங்க 26க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
என் வாழ்க்கையில இன்னும் நான் இந்த எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோம் எனக்கே தெரியல.
அவிநாசிலிருந்து வந்திருக்கோம். பெரும் படையோட நாங்க வந்திருக்கோம். இது வந்து சாதாரண படை தான், தளபதி வரவேற்கிறதுக்காக வந்திருக்கோம். இந்த மாநாடு ரொம்ப சிறப்பா நடக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க அதுக்காக சப்போர்ட் பண்ண வந்திருக்கோம். இந்த சுத்து வட்டார எல்லாருமே வந்து அவரை பக்கத்துல வந்திருக்கோம். குழந்தைகளை கூட தூக்கிட்டு நாங்க எல்லாம் வந்திருக்கோம்.
எனக்கு ஒண்ணும் புரியலடா.
எக்ஸைட்டடா இருக்கிறோம் நாங்கெல்லாம் தளபதி பாக்குறதுக்கு. ஜஸ்ட் இப்படி கிராஸ் பண்ணும்போது பார்த்தாலே எங்களுக்குலாம் ஓகே தான். அப்புறம் நாளைக்கெல்லாம் பட்டாசா இருக்க போகுது, மாஸ்க் காட்ட போறோம், பாட்டே இருங்க.
எங்களெல்லாம் பார்த்தா நெத்தியில பைத்தியக்காரன் எழுதியிருக்காங்க.
நெக்ஸ்ட்.
அண்ணன் உங்க வருகைக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டு நாள் தூக்கம் இல்ல. ஃபர்ஸ்ட் டைம் கோவைக்கு வர்றாரு, அதனால ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்கிறோம்.
நீங்க பாட்டுன்னு வர்றவங்க போறவங்களே, ஏ எந்த தெருல இருந்தானே வாயா, நீங்க வாயா, சென்னையில இருக்கிறவங்களாம் வந்து பூத் கமிட்டியில இங்க சேர்த்து வச்சுக்கிறீங்களே, ஏம்பா இது கோயம்புத்தூர்ப்பா. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. எங்கெங்க இருந்தா வந்துட்டாங்க. இது வந்து கோயம்புத்தூர்ல இருந்து வந்ததெல்லாம் கிடையாது, எங்கெங்க இருந்தோ பஸ் பிடிச்சி வந்திருக்காங்க. இதுதான் உண்மை. அதாவது இவங்க என்ன காட்ட வராங்கன்னா, இவ்வளவு அந்த மக்கள் அதாவது கூட்டம் கூட்டம் கூடிச்சுல என்ன காட்ட வராங்கன்னா, பாத்தியா இன்னைக்கு எவ்வளவு கூட்டம் இருக்குது, எப்படி கூட்டத்தை காட்டணும் பாத்தியா அப்படின்னு சொல்றதுக்காக வராங்க. இது ஒரு நாள் கூத்துங்க. தினமும் கூட்டம் வருமா? இந்த மாதிரி வராது, வாய்ப்பு கிடையாது. இந்த கூட்டத்தை வந்து கூட்டி ஒரு கெத்து காட்டுறதுக்காக, உங்களுடைய பலத்தை காட்டுறதுக்காக அங்க இருக்கிற மக்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கின்னு உங்ககிட்ட இருக்கிற தொண்டர்களை வந்து அலக்கழிச்சுக்கின்னு, அவன் பாவம் உங்களை பாக்குறதுக்கு வரான், அவனுக்கு என்ன தெரியும், அவன் உங்க ரசிகர், அவன் பாவம் கத்தினே வர்றான், பின்னாடி வரான். இதுல வர அங்க சேட்டை வர நான் கேமரா கரெக்டா பார்த்து ஒருத்தருக்கு கண்ணாடி கொடுப்பாரான், போட்டுக்கு நான் வரான், இவர் அதை போடுவாரான், அப்படி போட்டு ஒரு ஸ்டில் கொடுப்பாரான். ஏம்பா இது என்னப்பா ஷூட்டிங் அப்ப நடக்குது, இங்கேயே வந்து ஷூட்டிங் வேலை காட்டினுக்கிறீங்க, இது கிளைமேக்ஸ் தான் எப்போன்னு சொல்லிட்டு எனக்கு ஒண்ணுமே புரியலையே. இதே மாதிரி போயினே இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து டிவிக்கே வந்து இது வந்து வேற மாதிரி கட்சியா மாறும். அது போல பார்த்தோன்னா பில்டப் ஒரு லேடி பாக்குறேன், ஐயோ vijay நான் பார்த்துட்டேன்.
ஆனா எனக்கு 34 வயசு ஆச்சுண்ணா. இந்த ஒரு டைமா சாகரக்குள்ள பாக்கணும்னு நினைச்சு என்ன பார்த்த?
எதுக்கு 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 அழுகுறீங்க? புரியல எனக்கு. கேமரா வச்சு அழ சொல்லியிருக்காங்களா? ஆக்ஷன் என்ன சொல்லியிருக்காங்களா? அப்படியே அவர் மேல இருக்கிற பாசத்தை காட்டுறீங்களா? சரி, vijay அண்ணா உங்களுக்காக என்ன பண்ணாரு? vijay அண்ணா என்ன பண்ணாருன்னு உங்களால சொல்ல முடியுமா? படம் நடிச்சாரு, நீங்க 200 ரூபாய் கொடுத்து படம் பார்த்தீங்க, இல்ல 2000 ரூபாய் கொடுத்து பிளாக்ல டிக்கெட் வாங்கி பார்த்தீங்க, அதானே பார்த்தீங்க. வேற என்ன பண்ணாரு உங்களுக்கு vijay? vijay வந்து என்ன பண்ணாருன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு நீங்க பண்றதுக்கு காரணம் என்னன்னு சொல்லிட்டு தெரியாது. ஏன்னா நீங்களா வந்து சினிமா மோகத்துல இருக்கிறீங்க, இன்னும் கம்ப்ளீட்டா வெளியே வரல. அரசியல்னா என்ன, சினிமானா என்னன்றத ஒரு தெரியாத ஒரு தற்கூரி கூட்டங்களா தான் நீங்க இருக்கிறீங்க. இதுதான் உண்மை ஃபேக்ட். உங்களுக்கு ஓப்பனா கேட்கறேன், ஒரு பொலிட்டிக்கல் விஷயமா நான் உங்களை கேட்டா உங்களுக்கு பதில் சொல்ல தெரியுமா? தெரியாது. ஏன்னா உங்களுக்கு அந்த கேள்வியே புரியாது. ஸோ அந்த அளவுக்கு 0% நாலேஜ் உள்ளதான் நீங்க. இதுல வேற நிறைய பேர் யூடியூப்பை திறந்து வச்சுக்கின்னு அதை தெரிஞ்சு வச்சுன்னு கிண்டல் கேலியும் பேசிட்டு இருக்கீங்க. அவங்கள எதனா ஒரு கேள்வி கேட்டா அவங்கள போயிட்டு அசிங்கமா திட்டுறது, இதெல்லாம் என்ன? இப்ப எங்களை கேள்வி கேட்டா நாங்க பதில் சொல்லுவோம், இதுதான் நாங்க. அதை விட்டு நீங்க வந்து இஷ்டத்துக்கு யாரு கேள்வி கேட்டாலும் சரி அவங்கள அசிங்கமா திட்டினா எப்படி இது? அப்ப வந்து உங்க தலைவர் சொல்றது நீங்க கேட்க மாட்டீங்களா? இதுதானே வந்து நம்மளுக்கு வந்து கேட்க தோணுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏர்போர்ட்ல வந்து vijay அவர்களை வந்து வரவேற்கிறதுக்காக, அதாவது இவங்கெல்லாம் கார்ல இருந்து ஊர்ல இருந்து வந்திருக்காங்களா, இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, நோ பார்க்கிங் இடத்துல வந்து காரை லைனா விட்டுட்டு பப்ளிக் வராத அளவுக்கு பிளாக் பண்ணி விட்டாங்க. ரோடையும் பிளாக் பண்றீங்க, காரையை வந்து நோ பார்க்கிங்ல விடுறீங்க. அங்க இருக்கிற போலீஸ்காரர் என்ன பண்ணுவாங்க, அவங்க கடமையை செய்வாங்க. இந்த மாதிரி யார் யாரெல்லாம் விட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்பர் நோட் பண்ணி கண்டிப்பா வந்து எல்லார் மேலேயும் வந்து கேஸ் போட்டுட்டு இருக்காங்க, ஃபைன் போட்டுட்டு இருக்காங்க. இப்ப என்ன தெரியுமா சொல்லுவான், பாத்தீங்களா திமுக அராஜகம் ஒழிக, எங்களை வந்து இது பண்ண விட மாட்டாங்க, எங்க மேல பயம் வந்துச்சு. ஏண்டா நோ பார்க்கிங்ல விட்டா ஃபைன் போடுவாங்களா மாட்டாங்களா? இங்கெல்லாம் நீ வந்து சாதாரண ஒரு வண்டியை ரோட்ல விட்டாலே கொக்கி போட்டு தூக்கின்னு போயிட்டு போயின்னே இருப்பாங்க. நீங்க வந்து உங்களுக்கு மட்டும்தான் வந்து இதான் நீங்க சொல்லுவீங்க, அதுக்கு முன்னாடியே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், ரிப்ளை கொடுத்துட்றேன். அதனால இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் விட்டுருங்க. பொதுமக்கள் வந்து உங்களை பார்த்தனா என்ன அருமையா பண்றாங்கப்பா, ச்சே இதெல்லவா கட்சி, ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, இந்த பசங்க இப்பயே அப்படி பண்ணுது, ஐயோ இதெல்லாம் வந்து ஆட்சிக்கு வந்துச்சுன்னா அவ்வளவுதான், நம்ம எல்லாம் வந்து நிம்மதியாவே இருக்க முடியாது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து மக்கள் மனசுல தோன்றும். எனக்கு ஒரு விஷயம் வந்து எனக்கு டவுட்டாக இருக்கு, நான் பார்த்துட்டு வரேன். அதாவது vijay வந்து பாத்தீங்கன்னா ஒரு பவுன்சர்ஸ் வச்சு தான் போயிட்டு இருக்காரு, ஒரு 4-5 பவுன்சர்ஸ் தான் கூட இருக்கிறாங்க, போயிட்டு இருக்காரு. ஆனா பாத்தீங்கன்னா இந்த பாதுகாப்புன்னு சொல்லிட்டு வைப்பிரிவு பாதுகாப்பு கொடுத்தாங்களே, அவங்களாம் எங்க இருக்கிறாங்க புரியல எனக்கு. திடீர் திடீர்னு மேலே ஏறுறாங்க, அங்க திடீர்னு என்ன ஆகுதுன்னா ஒரு அசம்பாவிதம் ஒன்று ஆகி போச்சுன்னா என்ன பண்றது ஒன்றும் புரியல. டக்குன்னு மேலே ஏறுறான், எகிரி குதிக்கிறான், அங்க போலீஸ்காரங்க யாரும் தடுக்க மாட்டுறாங்க. தடுக்காத அளவுக்குல வந்து இந்த அளவுக்கு எகிரி குதிக்கிறாங்கன்னா எனக்கு புரியல. எங்க வீட்டுல விட்டு வந்துட்டாரா, மறந்துட்டு வந்துட்டாரா, இல்ல எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. எதுக்கு அவருக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்க?
நாங்க கிட்டத்தட்ட அதாவது முதல் மாநாடுல இருந்து ஒரு விஷயத்தை வந்து தெளிவுபடுத்திட்டே வரோம். ஒரு மீட்டிங் நடத்துறீங்களா, உங்களை நம்பி வரவங்களை வந்து நல்லா கவனிக்கணும். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்களுக்கு ஒரு வாய் சோறு திருப்தியா போட்டு அனுப்பணுன்றதை வந்து நாங்க முதல் மாநாடுல இருந்து நாங்க இப்போ வரைக்கும் நாங்க சொல்லிட்டு இருக்கோம். ஆனா வந்து நீங்க கணக்கு பண்ணி தான் வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க. உங்களை நம்பி வெளியே வந்து நிக்கிற அந்த தொண்டர்கள் அவன் சாப்பிட்டானா இல்லையான்னு கூட தெரியாது, தண்ணி குடிச்சானா இல்லையான்னு கூட தெரியாது. ரொம்ப வந்து வேதனைக்குள்ளாக்குற விஷயம் தான் நடந்துட்டு இருக்கு. தொடர்ந்து நீங்க எல்லா நிகழ்ச்சியிலும் நீங்க கேட்டு பாருங்க, வெளியில நிக்கிறவங்களுக்கு யாரும் சாப்பாடு போட மாட்டாங்க. அவங்க கட்சிக்காரன் தான். இப்ப 100 பேர் தான் நீங்க உள்ள விடுறீங்களா, கண்டிப்பா வந்து ஒரு 200 பேர் உள்ள வருவான், விஜயை பார்க்கணும்னு வருவான். ஏன்னா vijay மேல ஒரு வெறி, அவனுக்கு பார்க்கணும், என் நடிகனை பார்க்கணும், என் தலைவனை பார்க்கணும்னு சொல்லிட்டு வருவான். அவனையும் உள்ள கூப்பிட்டு செய்யணுங்க. நீங்க என்ன இவ்வளவு சம்பளம் வாங்குறீங்க, 200 கோடி விட்டு வரேன், உச்ச நடிகர்லாம் தூக்கி போட்டு வரேன்னு சொல்றீங்களே, மிஞ்சி மிஞ்சி போனா என்னங்க செலவாக போகுது சாப்பாடுக்கு? ஒரு வாய் சாப்பாடுக்கு. மாநாடுல சாப்பாடு இல்லாம அங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். தண்ணி இல்லாம அந்த பாத்ரூம் வர தண்ணியை குடிச்சாங்க. கடையே கிடையாது அங்க அந்த இடத்துல, அந்த விக்கிரவாண்டில கடையே கிடையாது. அதை தொடர்ந்து இப்போ கோயம்புத்தூர்ல, அதாவது கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்க மாட்டான், அதை சுத்தி உள்ள எல்லா கொங்கு மண்டலத்துக்கும் வந்திருப்பான். அவனுக்கு சோறு இல்லைங்க. இது என்னங்க, இது ஒண்ணும் புரியல. அங்க இருக்கிற கடையில போயிட்டு இவன் காசு கொடுத்து வாங்கி சாப்பிடுவானா? நீங்க திமுக எடுத்துக்கோங்க, அதிமுக எடுத்துங்க, இல்ல எந்த கட்சி கூட எடுத்துங்க, நீங்க சாப்பாடு இல்லாம அவங்க அவங்க நிர்வாகிகளையோ இல்ல கட்சி தொண்டர்களையோ அனுப்பவே மாட்டாங்க. சாப்பாடு வேஸ்ட் ஆகி கீழே தான் போடுவாங்களே தவிர, ஆனா ஒருத்தன் கூட சாப்பிடாம போக மாட்டான். ஆனா இந்த கட்சியில அப்படி கிடையாது. உங்களை பார்க்க வர்றான், வெயில நிக்கிறான், ஆனா அவனுக்கு சோத்து இல்லாம லாட்டரி சுத்தின்னு இருக்கான், சாப்பாடு இல்லாம கடையில. அங்க ஒருத்தர் நண்பர் போனவரு பத்திரிகையாளர் சொல்றாரு, நம்மளுக்கு போன் பண்ணி, பா திருப்பியும் தான் பண்றாங்க, சாப்பாடு இங்க இன்னும் போடவே மாட்டாங்க. இதுல என்னங்க இது? vijay இது மாதிரி பாப்பாரா மாட்டாரா? அவருக்கு தெரியுதா இல்லையா? இதை எதுக்கு வந்து இவங்களை விட்டு நீங்க பண்றீங்க? vijay அவர்கள் வந்து நேரடியாக களத்துல இறங்கி பார்க்கணும். ஏன் தொண்டர்கள் என்ன பாக்குறதுக்கு வரா, ஏன்டா சோறு போட மாட்டீங்களான்னு சொல்லிட்டு உங்க நிர்வாகிகளை கூப்பிட்டு கேட்கணும். இந்த புஸ்ஸி ஆனந்த வந்து எதுவும் கண்டுக்கிறது இல்ல. அவர் சும்மா வராரு போறாரு, இப்ப சும்மா ஒரு சீனா போறாரு, முதல் பந்தியில மட்டும் சோறை வச்சுட்டு போட்டோ எடுக்கிறதுக்கு ஓடிடுறாரு. இதைத்தான் அவர் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. ஆனா மீண்டும் மீண்டும் சொல்றேன், இதுக்கு என்ன திட்டுவாங்க நல்லா தெரியும். ஆனா உண்மையா சொல்றேன், உங்க மனசை தொட்டு பாருங்க. உங்க நிர்வாகிகள் எல்லாருமே வந்து ரொம்ப கஷ்டம் தான் படுறாங்க. எதுக்கு? சாப்பாடுக்கு. உங்களை பார்க்க வந்து சாப்பாடு கஷ்டப்படுறாங்க. இந்த சம்பவத்துல நான் பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு 3 நாளுக்கு முன்னாடி வந்து ஒரு படம் பார்த்தாங்க, மிருதன் ஒரு படம் பார்த்தேன். அந்த படத்துல பாத்தீங்கன்னா ஒரு அரசியல்வாதி வந்து வெளியே வந்து நிப்பாங்க, இல்ல போகாதீங்க வெளியே போகாதீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா வந்து வெளியே இல்ல நான் எங்க ஏரியா நான் போய் நிப்பேன்னு சொல்லிட்டு நிப்பாரு. இந்த ஒண்ணு பார்த்தோன்னா அந்த இருக்கிற வந்து அந்த ஜாம்பிஸ் ஒரு கூட்டமா வந்து அப்படி கொதறும் பாருங்க. அந்த மாதிரி சம்பவம் தான் இருக்கு. வேணா நான் அந்த வீடியோவை நான் போட்டு காட்டுறேன், நீங்க பாருங்க.
Vijay அவர்கள் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து பேச போறாரு. அதை வந்து பார்ட் 2 வந்து நம்ம மொத்தமா சேர்ந்து நாளைக்கு பேசிக்கலாம்.